ஆண்டாளுக்கும் தமிழுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்னவென்று கேட்கிறீர்களா? தமது பெயரிலேயே தமிழை நிலைநிறுத்தியவள் தான் இந்த ஆண்டாள். அதாவது கோதை. கோதை என்றால் மாலை என்று பொருள். வடமொழியில் வாக்கை கொடுப்பவள் என்று பொருள். கோதை தமிழ் பாமாலை பாடி பூமாலை சூடி சூடி கொடுத்த சுடர்விழியால் ஏற்றம் தந்து அரங்கனையே மணவாளனாக ஏற்றவள் என்பதுதான் இதற்கான உண்மையான பொருள். அது இங்கிருக்கும் எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது பக்தி இலக்கியத்தில் அகப்பொருள் காட்டுவதே மிக கடினம். ஆனால் அகப்பொருளையே பக்தி இலக்கியமாக காட்டியிருக்கின்றாள் என்றால் அதுதானே ஆண்டாளின் தனிச்சிறப்பு. அது மட்டுமெல்லாம் அல்ல, கண்ணனையே தமது பிள்ளையாக நினைத்ததால் தான் என்னவோ தெரியவில்லை, பிள்ளை தமிழாலேயே இதனை இயற்றியிருக்கிறார். மானிட வர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில் ஏன் கண்டாய் மன்மதனே என்று ஆண்டாளின் உணர்வையும் தமிழ் மொழியின் தனி சிறப்பையும் நிலைநாட்டுவதுதானே நாச்சியார் திருமொழியின் மிக பெரும் பங்காக விளங்கி வருகிறது. மார்கழி மாதம் மட்டுமே அதிகாலையில் எழுந்து வாசலில் கோலமிடும் பெண்களே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். முதலில் தமிழின் வரலாற்றை திரும்பி பாருங்கள், பின்பு நாச்சியார் திருமொழியை திருப்பி படித்து பாருங்கள். காரணம், தை மாதம் தனது மணவான கண்ணன் வீடு தேடி வருவான் என்பதற்காக வாசலில் கோலமிட்டு காத்திருந்தவள் தான் இந்த ஆண்டாள் நாச்சியார். அவள் வாழ்ந்த இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு இந்த காலத்தில் நாம் மார்கழி மாதம் மட்டுமேதான் கோலமிட்டு வருகின்றோம். நெய்தல் நில மக்களுக்கு ஒரு வழக்கம் உண்டு, அதாவது சூளுரைத்தல். வட்டத்தை போட்டு திட்டத்தை தீட்டிய உன் அறிவை பற்றி எனக்கு தெரியாதா? கன்னித்தமிழுக்கே மயங்காத அந்த கண்ணன் கண்ணியே உன் தமிழுக்கு மயங்கினான் என்றால் அது உன் தனி சிறப்பு தானே. அது மட்டுமல்ல, தமிழர்களின் திருமண முறையை பற்றியும் இது கூறுகிறது. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நாட்டி நடக்கின்றோம் என்றனர். பூரண பொற்கிடம் வைத்து என்று தமிழ் மொழியில் திருமணத்தை பற்றி எடுத்துரைக்கிறது அல்லவா? அதாவது தமிழ் மக்களின் திருமண வாழ்வு எப்படி இருந்தது என்றதையும் இதுதான் எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்ல, இவள் முதலில் தமிழை ஆண்டாள், பிறகு திருமாலை ஆண்டாள். அதனால்தான் ஆண்டாள் ஆண்டாள் என்று நம் அனைவராலும் அறியப்பட்டாள். ஆண்டாளுக்கும் திருமாலுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் என்னவென்று தெரியுமா? நாச்சியார் திருமொழி என்ற ஒரு பெண் குழந்தை. இன்று நாச்சியார் திருமொழி கூறியுள்ளவாறு என்னால் இறை நம்பிக்கையை படைக்க முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் அதில் உள்ள அந்த கருத்துக்களை திருமாலிடம் ஒப்படைத்த தூதுப்புறாவாக நான் இருந்திருக்கின்றேன் என்ற மகிழ்ச்சியுடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.